குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய செப்டம்பர் மாதம் மீன ராசி அல்லது மீன லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, திருமணம் இந்த மாதம் நிச்சயிக்கப்படுமா, ஆகுமா ஆகாதா, தொழில் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, வேலைக்கு போகக்கூடிய நபர்களினுடைய சூழல் எப்படி இருக்க போகுது, காதல் அமைப்புகளில் ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன நடக்க போகுது, வருமானம் அதிகமாகுமா, வருமானம் ஆல்ரெடி கொஞ்சம் தடையாக இருந்துட்டு இருக்குது ஜென்மச்சனியில், ஸோ அப்போ வருமானத்துக்கு உண்டான அமைப்புகள் ஏதாவது நம்மளுக்கு ஃபேவராக இருக்கா அப்படிங்கிறதும் சரி, அதே போல் கடன் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, உடல் ஆரோக்கியம் இன்னும் நல்லபடியாக ஆகுமா, இல்லை மறுபடியும் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏதேனும் வர காத்திருக்கா, திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா, எதிர்பாராத யோகங்கள் ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். இது நீங்கள் ஒன்று மீன ராசியாக இருக்கலாம், அல்லது நீங்கள் பிறந்த லக்னம் மீன லக்னமாக இருக்கலாம். ரெண்டில் எது இருந்தாலும் இது உங்களுக்கு பொருந்தி வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, முதல்ல கணவன் மனைவி உறவு இந்த மாதத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லும்போது ஏழாம் பாவம் தான் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஸ்தானம். லக்னம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசி அப்படிங்கிறது உங்களுடைய இடம். அப்போது ஒன்று உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதிக்கு பாவகிரகங்களுடைய சேர்க்கை இருக்கக்கூடாது. இல்லை அப்படின்னா ஏழாம் அதிபதிக்கு பாவகிரகங்களுடைய சேர்க்கை இருக்கக்கூடாது. ஏழாம் பாவத்தில் பாவகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை இருக்கக்கூடாது. கோச்சாரத்தில் இந்த அமைப்புகள் சரியாக இருந்தது அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத் அண்ட் கிளியராக லைஃப் நல்லபடியாகவே ஓடும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால், ஏழாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்குது. ஆனால் அவர் உங்களுடைய ராசிக்கு அவர் பதினொன்றாம் அதிபதி, லாபாதிபதி, பின்ன பன்னெண்டாம் அதிபதி கூட அயன சயன போகத்துக்கு அதிபதி. ஒரு போகாதிபதி சயன ஸ்தானத்திற்கு அதிபதி ஏழாம் இடத்துக்கு கூட தொடர்பு வர்றது கணவன் மனைவிக்குள்ள உடல் ரீதியான நல்ல ஒற்றுமை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் சொல்லுது. தவிர இங்கே பாதிப்புகள் எதுவும் இல்லை. மீறி போனால் வாழ்க்கை துணைக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். அதன் மூலமாகவும் நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்ம மேலே நல்லா அக்கறை இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதன் மூலமாகவும் பாண்டிங் தான் அதிகம் அதிகரிக்குமே தவிர எந்த ஒரு தொந்தரவுகளும் இருக்காது அப்படிங்கிறத நம்ம இங்கே சொல்லலாம். இப்போ கணவன் மனைவிக்குள்ள பெரிய பஞ்சாயத்து எதுவுமே இல்லை அப்படின்னாலும் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. செவ்வாய் இருக்கிறதும் தொந்தரவுகள் இல்லை. என்ன நம்மளை காட்டிலும் அவங்க கொஞ்சம் கோபமாக வேகமாக செயல்படுவாங்க. எல்லா விஷயத்துலையும் வேகமாக இருக்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் உறுத்தலாக தெரியும், நம்ம அவங்க கூட போட்டி போட முடியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லை அவங்க சொல்கிற அவங்க செய்ய கேட்குற அளவுக்கு நம்மளால் எதையும் எஃபிஷியண்ட்டாக பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். சின்ன சின்ன வேலைகள் கூட ஒன்றும் இல்லை, ஒரு ஹஸ்பண்டை வந்து புளிக்குழம்பு வச்சு கொடுக்க சொல்லி கேட்பார். இப்போ செவ்வாயினுடைய பார்வை லக் லக்னத்துக்கு இருக்குது இல்லையா, ராசிக்கு இருக்குது இல்லையா, அப்போ வந்து அந்த புளி அந்த மாதிரி விஷயங்கள்ல துவர்ப்பு சுவைகள் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இப்போ மீன ராசிக்கு பொதுவாகவே அப்படி கேட்பாங்க. அது நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியல அப்படிங்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். ஐயோ கேட்டாங்களே செஞ்சு கொடுக்க முடியல, நாளைக்காவது செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணங்களுக்கு ஏதோ ஒரு காரிய தடைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வாழ்க்கை துணையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். நம்ம இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். ஓகே, ஸோ இது எவ்வளோ நாளைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா பதிமூணாம் தேதி வரைக்கும், ஈவனா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அப்படி தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள என்னதான் உடல் ரீதியான ஒற்றுமை இருந்தாலும் மனதளவில் கொஞ்சம் நெ நெருடல்கள் இருக்கும். நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க, உங்களுக்காக அவங்க இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, உங்களுடைய பொசிஷனை நீங்கள் கரெக்டாக வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் புதனாகி அவர் வந்து கேதுவனை தாண்டி வர்றார். எப்போ பதினாறாம் தேதி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கேது கூட தான் அந்த புதன் இருக்குது. அப்படிங்கும்போது கொஞ்சம் நம் மீது பற்றுதல் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு குறையும். அதாவது உங்கள் மீது பற்றுதல் வாழ்க்கை துணைக்கு குறையும் அப்படி சொல்ல முடியாது. சிம்பிளாக சொன்னோம்னா எதன் மீதுமே விருப்பம் இருக்காது உங்களுடைய துணைக்கு. உங்கள் மேலே தான் வெறுப்பு அப்படின்னு நினைக்கிறத தாண்டி குழந்தைகளை சரியாக கவனிச்சுக்க மாட்டாங்க, வேலையில் சரியான அக்கறை இருக்காது, ஒரு டிவி பார்க்குறதோ படம் பார்க்குறதோ ஒரு வாகனம் ஓட்டும் போது கவனச்சிதறல் ஏற்படுறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் ஒரு பற்றுதல் குறைஞ்சு போயிடும். எதன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்காது முதல் பதினஞ்சு நாட்களுக்கு. அதன் பின்பு அந்த புதனனுடைய பெயர்ச்சி ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வருது. அங்கே புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலம் அடைகிறார். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேஸ்மெண்ட் உங்களுடைய ஏழாம் அதிபதிக்கு கன்னி தான். புதன் அங்கே அவ்வளோ பலமாகிறார். வேறு எந்த கிரகத்துக்கும் இந்த யோகம் கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை இது இதற்கு முன்னாடி என்னதெல்லாம் பற்றுதல் இல்லாமல் இருந்ததோ இது எல்லாமே வரப்போகுது. இப்போ கணவன் மனைவிக்குள்ள அப்படி ஒரு ஒட்டுதல் இருக்க போது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை பேசி சமாளிச்சுக்கலாம், சிரித்து சமாளிச்சுட்டு போயிடலாம், அதாவது வளைஞ்சு கொடுத்து போயிடலாம், சமாதானமாக போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை இது கொடுத்துரும், எண்ணத்தை கொடுத்துரும். சரிங்களா? இது வந்து என்ன என்ன சொல்றதுன்னா நரித்தந்திரம்னு கூட சொல்லலாம். இப்போ வளைஞ்சு கொடுத்துட்டு பின்னாடி பிடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போதைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்க போகிறாங்க பதினஞ்சாம் தேதிக்கு மேலே. சரி, இது கணவன் மனைவி உறவுல மட்டுமா ஏதாவது திருமணங்கின்னு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் முதல் பதினஞ்சு நாட்களுக்கு வாய்ப்பு இல்லை சாமி. எங்கே போய் நீங்கள் பொண்ணு கேட்டாலும் மாப்பிள்ளை தேடினாலும் அது சரியான ஒன்றும் பொருத்தம் வராது, ஜாதகம் அனுப்ப மாட்டாங்க, ஃபோட்டோ அனுப்ப மாட்டாங்க, இப்படி ஏதாவது ஒரு தொந்தரவு ஏதாவது ஒரு குறை வந்துட்டும் போயிட்டும் தான் இருக்கும். ஆனால் ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பதினைந்தாம் தேதிக்கு மேலே புதன் பலமாகிறார் இல்லையா, உச்சம் அடைகிறார். இது வருஷத்துக்கு ஒருக்காத அந்த அமைப்பு நடக்கும். அந்த அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அப்போ இந்த புதன் உச்சமடையும் போது அங்கே பாவ கிரகங்கள் எல்லாம் இல்லை. போன போன வருஷம் இதே மாதிரி இருந்தது, ஆனால் கேது இருந்தார். ஆனால் இப்போ அங்கே பாவ கிரகங்கள் ஏதும் இல்லை. சரிங்களா? சனியினுடைய பார்வை இருக்கிறது பதினொன்று கூட இருங்காட்டி பயம் இல்லை. இப்போ நீங்கள் தொலைவுனீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக வரன் அமைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு திருமணமாகும், டும் டும் சத்தம் கேட்டே தீரும். சுபகாரியங்கள் பேசுவீங்க. பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்ந்துருவீங்க. இல்லை புதுசாக ஒரு உறவை தேடி வரும். சரிங்களா? அப்போ திருமணமாகி கணவன் மனைவியாக இருந்துட்டு இருக்கிறீங்கன்னா அப்பவும் இன்னொரு உறவு நம்மளை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சுகமான உறவு, சுகத்தை தரக்கூடிய உறவு நம்மளை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போது நீங்கள் கணவராக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி உங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு கொடுத்துடாதீங்க. புடிமானமாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அவர் இல்லை உங்களுடைய மனைவியோ கணவரோ வேறு இடம் மாறி போகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. கவனம். எப்படியும் அங்கே சுகம் கிடச்சிரும், எப்படியும் நல்லா இருப்பீங்க மீனத்துக்கு. அது நம்மளால் நடக்கணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க, போதும். சரி, தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா பத்தாம் இடம் தான் தொழில் ஸ்தானம். உங்களுடைய ராசியும் பத்தாம் இடமும் ஒன்றாவே வரும். எப்போதுமே தொழில் சார்ந்த சிந்தனை இருக்கும். தொழிலை பார்த்து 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 உங்களை கவனிக்காமல் போனது நிறையா. சமீப காலமாக மீன ராசிக்கு ராசிக்குள்ளேயே சனி வந்ததுக்கப்புறம் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். இப்போ வக்ரமாக இருக்குதுங்கும் போது வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்திருப்பீங்க. அப்படி இருந்தும் அது பிடிக்காது, ஏனோ தானோன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கிறது தான் தோணுமே தவிர முழு மனசோட வேலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. ஏன்னா கடந்த ஒரு ரெண்டரை மூணு வருஷமாவே மீனத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையில் வேலை சம்பந்தமான விஷயங்கள் இப்பவும் அதே இன்ட்ரெஸ்ட் தான் இருந்துட்டு இருக்குது. என்ன ஒரு நல்ல விஷயம், குருவினுடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு கிடைக்குது, தொழில் ஸ்தானத்துக்கு கிடைக்குது. அப்போ உங்களுடைய தொழிலை நல்லபடியாக டெவலப் பண்ணணுன்ற எண்ணம் இருக்கும், அதை செஞ்சுட்டு தான் இருக்கீங்க அப்படிங்கிறது சொல்லுது. வேலை அப்படிங்கும்போது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் ஆறாம் அதிபதி ஆறில் முதல் பதினாறு நாட்களுக்கு பலமாக இருக்கிறார். ஆறில் கேது இருந்தாலும் ஆறாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் ஆல்ரெடி ஏதாவது எதிர்ப்புகள் இருந்ததுன்னா அந்த எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். என்ன ஒர்க் லோடு இருக்க தான் செய்யும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் உங்களுக்கு நீங்கள் ஒரு மேனேஜராக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கிற ஜென்ரல் மேனேஜர் உங்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க. நம்மளுடைய அடுத்த கட்ட உயரத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்க நமக்கு எதிரியாக மாறக்கூடிய ஒரு மாதம்னு சொல்ல முதல் பாஞ்சு நாளைக்கு. அதுக்கப்புறம் அந்த எதிர்ப்புகள் ஜெயிக்கப்படும் போது நீங்கள் எதிரிகளை ஜெயிச்சிருவீங்க. அது சிம்பிளாகவே நடக்கும். எதிரிகளை ஜெயிச்சிருவீங்க. அப்போ நம்மக்கிட்ட சரணடைகிறதுக்காக யார் எதிர்த்தாங்களோ அவங்களே நட்பு பாராட்ட வருவாங்க அப்படின்ற மாதிரியான சில அமைப்புகளை சொல்லுது. அதுவும் ஒரு ஃபேவரான ஒரு சூழ்நிலை தான் சொல்லுது. வேலை பொறுத்தளவுக்கு பதினஞ்சா பதினாறாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருப்பீங்க. கொஞ்சம் ஒர்க்லோடு இருக்கும், அதை அனுசரித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஓகே, வருமானம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இரண்டாம் இடம் தான் வருமானத்தை சொல்லக்கூடியது. அதுக்கு ஏதாவது பாவகிரகங்களுடைய பார்வை, சுபகிரகங்களுடைய பார்வை எப்படியாவது மாறி இருக்குமானா, ராகுவோட கண்ட்ரோலில் ரெண்டாம் பாவம் இருக்குது. ஆனால் உங்களுடைய ரெண்டாம் அதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பதிமூணாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. இப்போ ரெண்டாம் அதிபதி எட்டுக்கு பயிற்சி ஆகிறதுனால ஏதாவது தொந்தரவா அப்படின்னு கேட்டால் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ வருமானத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். காசு பணம் எல்லாம் சம்பாதிப்பீங்க. அதை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ கொடுத்து செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் பணம் எப்படி வந்தது, எதன் மூலமாக இந்த வருமானம் எனக்கு வந்தது, எப்படி நான் அதை சம்பாரிச்சுன்னு வெளியில் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வகையில் லாபம் பார்த்துருவீங்க. முக்கியமாக அந்த தரகு வேலை கமிஷன் விஷயத்தில் இருக்கிறீங்க இல்லையா, இந்த கமிஷன் விஷயத்தில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் சூப்பராக வருமானம் கிடைக்கும். எதிர்பாராத லாபங்கள் இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு தரகு வேலை வியாபாரம் அதை மீடியேட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 நல்ல ஒரு மாதமாகவே இருக்கும். நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் பதிமூணாம் தேதிக்கு மேலே, செப்டம்பர் பதிமூணுக்கு மேலே. அது வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக வரும். அது வரைக்கும் அந்த கோபதாபங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அப்பவும் பணம் வரம் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பதிமூணாம் தேதிக்கு மேலே நல்லாவே இருக்கும். எதிர்பார்த்ததை விட லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இதை சொல்லுது. வருமானம் பார்த்தாச்சு. திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னா எட்டாம் இடத்துல ரெண்டு கூடியரோட தொடர்பு வந்தாச்சு. அதே போல் வந்து ஒரு மூணாம் இடத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் அதி அதிபதியான சந்திரனை தொடர்பு கொள்ளலை. ஆனால் பணம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிக்கும் போது திடீர் அதிர்ஷ்டம் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. என்னென்ன நட்சத்திரம்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து உங்களுக்கு திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், இரண்டாவது பரணி நட்சத்திரம், மூன்றாவது ரோகிணி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிக்கும் போது, மூணு நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கும் போது கேலண்டரை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னு பாருங்க. திருவோண நட்சத்திரமா அல்ல ரோகிணி நட்சத்திரமா அல்லது பரணி நட்சத்திரமான்னு பாருங்க. அப்படி இருந்தது அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்துக்கு கார்டு இருக்குது. அப்போது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஏதாவது ஒன்று பெட்டிங் போடலாம், சின்ன அதிர்ஷ்டமாவது சின்ன லாபமாவது கிடைக்கும், அவ்வளோதான். அது ஃபெயிலியர் ஆகாது, அவ்வளோதான். அதை புரிஞ்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது? லக்னாதிபதி ராசியாதிபதி குரு நாலாம் இடத்துல இருக்கிறார். நான்காம் இடத்துக்கு பாவகிரகங்களுடைய தொடர்பு ஏதும் இல்லை. நாலுக்கு திரிகோணத்தில் செவ்வாயும் வருது. ஒன்பது கூடியவர் நாலுக்கு திரிகோணத்தில் வர்றாரு. அப்படிங்கும்போது ஆல்ரெடி இருந்த உடல்நல தொந்தரவுகள் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு, மேலும் அதிகரிக்காமல் இருக்கும். இருதயம் சார்ந்த விஷயங்களை மட்டும் பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் கவனமாக இருங்க, போதுமானது. மற்றபடி உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனை, உங்களுடைய திறமை எல்லாமே தெளிவாக இருக்கிறதுனால உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்பு வந்தால் நீங்களே அதை சரி பண்ணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. இதுதான் பிரச்சனை, இதனால தான் வருது, இப்போ இதை சரி பண்ணிவிட்டு அந்த பாதிப்பு நம்மளுக்கு வராது அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க. அந்த தெளிவு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை தான் கொடுக்கும். உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அது குறைச்சிடும். காதல் அமைப்புகள் எப்படி இருக்குது? ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது காதல் அமைப்புகளில் முதல் பதினான்கு நாட்களுக்கு எல்லாமே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. காதல் அமைப்புகள் அதை பண்ணுற இதை பண்ணுற வெளியில் போக வர பிடிக்க இல்லை ப்ரொப்போஸ் பண்ண போக எதுவும் ஆகாது. முதல் பதினஞ்சு நாள் இல்லை, இந்த மாதம் முழுக்கவே அப்படி தான் இருக்குது. முடிந்த அளவு உங்களுடைய விருப்பங்களை, அதாவது காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, காதல் விருப்பங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப கவனம் அதில். ஓகே, சரி, வேறு என்ன இருக்குது அப்படின்னா கடன் கிடைக்குமா இந்த மாதம் அப்படின்னா, கடன் கிடைக்கிறது முதல் பதினாறு நாட்கள் ட்ரை பண்ணோம்னா கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அதுக்கப்புறம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் கிடைக்க கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் சிபாரிசு வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. குழந்தைங்க நல்லா படிக்கும், படிப்பில் எல்லாம் உங்களுக்கு தொந்தரவும் இல்லை, நல்லா இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு கைட்லைனாக இருக்குது. எதுக்கு இதை சொல்கிறோம் அப்படின்னா, இதை நீங்கள் மையமாக வச்சுட்டு, கோச்சாரத்தை வச்சுட்டு தான் இதை சொல்கிறோம். இதை நீங்கள் மையமாக வச்சுட்டு உங்களுடைய லைஃப்பில் அது இந்த மாதம் இந்த மாதம் நடக்கக்கூடிய விஷயங்களை இது கூட மெர்ஜ் பண்ணி பார்த்து நீங்கள் அப்படியே உங்களுடைய வேவை ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் எந்த விதமான லாஸ் இல்லாமல் பக்காவாக ஜெயிக்க முடியும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.